hi friends i am your saravanan this is your unified tech let's go to the video chapter 1 unit 6 reproduction in plants asexual and sexual reproduction in plants self-pollination or autogamy if you haven't subscribed to our channel subscribe now செல்டோகேமிந்த சேர்க்கை அகார்டிங் மெஜாரிட்டி ஆப் பொட்டானி சேம் பிளவர் செல் பாலினேஷன் மாணவர்களே பெரும்பான்மையான தாவரவியல் வல்லுநர்களின் கருத்துப்படி ஒரு மலரில் உள்ள மகரந்த துகள்கள் அதே மலரில் உள்ள சூலக முடியை சென்றடையும் நிகழ்வு தன்மகரந்த சேர்க்கை அல்லது சுயக்கலப்பு எனப்படும் செல் பாலினேஷன் இஸ் பாசிபிள் ஒன்லி இன் தோஸ் பிளான்ஸ் விச் பியர் பைசெக்சுவல் பிளவர்ஸ் இன் ஆர்டர் டு ப்ரமோட் செல்ஃப் பாலினேஷன் த பிளவர்ஸ் ஆப் தி பிளான்ஸ் ஹாவ் செவரல் அடாப்டேஷன்ஸ் ஆர் மெக்கானிசம்ஸ் இருபால் மலர்களை கொண்ட தாவரங்களில் மட்டுமே தன்மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது தாவரங்களில் தன்மகரந்த சேர்க்கையை ஊக்குவிக்க மலர்களில் கீழ்கண்ட பல தகவமைப்புகள் அல்லது இயங்குமுறைகள் காணப்படுகின்றன கிளைஸ்டோகேமி மூடிய மலர் மகரந்த சேர்க்கை கிளைசோகேமி ஃப்ளவர்ஸ் நெவர் ஓப்பன் and they expose the reproductive organs and thus the pollination is carried out within the closed flower. Comelina, Viola, Axalis are some examples for cleistogamous flowers. இனப்பெருக்க உறுப்புகளை வெளிக்காட்டாமலும் மூடிய நிலையில் மலரில் மகரந்தச் சேர்க்கை நடைபெறும் காமிலினா வயோலா ஆக்சாலிஸ் ஆகியவை மூடிய மலர்களுக்கு எடுத்துக்காட்டுகளாகும் இன் காமிலினா பெங்காலென்சிஸ் டூ டைப்ஸ் ஆஃப் பிளவர்ஸ் ஆர் ப்ரொடியூஸ்டு ஏரியல் அண்ட் கிரவுண்ட் பிளவர்ஸ் காமிலினா பெங்காலன்சிஸ் தாவரத்தில் இரண்டு வகை மலர்கள் உண்டாக்கப்படுகின்றன அவை தரை மேல் மற்றும் தரை கீழ் மலர்களாகும் த ஏரியல் are ஆர் பிரைட்லி கலர்டு கேஸ்மோகேமஸ் அண்ட் இன்செக்ட் பாலினேட்டட் த கிரவுண்ட் are ஆர் போர்ன் ஆன் தி சப்டரேனியன் பிரான்ச்சஸ் ஆப் தி the தான் கிளைஸ்டோகேமஸ் அண்ட் செல் தரைக்கு மேல் காணப்படும் மலர்கள் பிரகாசமான நிறத்துடன் திறந்த வகை மலர்களை கொண்டு பூச்சிகள் மூலம் அயல்மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்றன தரைகீழ் மலர்கள் தரைக்கீழ் மட்ட நிலத்தண்டின் கிளைகளிலிருந்து உருவாகின்றன இவை மந்தமான நிறத்துடன் மூடிய மலர்களை கொண்டு தன்மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்றன இவை மகரந்த சேர்க்கை நடத்தும் முகவர்களை சார்ந்திருப்பதில்லை ஹோமோகேமி ஒத்த முதிர்வு at the same time, இட்இஸ் எக்ஸாம்பிள் மிராபிலிஸ் ஜலாபா கேத்தரந்தஸ் ரோசியஸ் ஒரு மலரில் மகரந்தத்தால் சூலகமுடி இரண்டும் ஒரே சமயத்தில் முதிர்ச்சி அடைந்தால் இதற்கு ஒத்த முதிர்வு என்று பெயர் இது தன்மகரந்த சேர்க்கை நடைபெற சாதகமான சூழ்நிலையை உருவாக்குகிறது எடுத்துக்காட்டுகள் மிராபலிஸ் ஜலாபா கேத்தராந்தஸ் ரோசியஸ் இன்கம்ப்ளீட் டைகோகாமி முழுமையற்ற இருகால முதிர்வு இன் முதிர்வுகாமஸ் பிளவர்ஸ் ஸ்டேமன் அண்ட் ஸ்டிக்மா ஆஃப் எ பிளவர் மெச்சூர் டைம் சம்டைம்ஸ் the time of maturation of maturation these essential organs overlap so that it becomes இட் for self-pollination. அதாவது <laughs> இருகால முதிர்வு மலர்களில் ஒரு மலரின் மகரந்தத்தாலும் சூலக முடியும் வெவ்வேறு காலங்களில் முதிர்ச்சியடைகின்றன சில நேரங்களில் இந்த இன்றியமையா உறுப்புகளின் முதிர்வடையும் நேரம் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தும்போது தன்மகரந்த சேர்க்கைக்கு சாதகமாகிறது லெட் see about cross pollination on the next video This video is available in தமிழ் on our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.